சாப்பிட்டு முடித்ததும் தன் அறைக்கு திரும்பிய மித்ரன் சித்தார்த் கிழித்து போட்ட காகிதத்தை ஒன்று சேர்க்க ஆரம்பித்தான். ஏ, இதெல்லாம் பார்க்க ஏதோ பசில் மாதிரி இருக்கு. இந்த பேப்பரை ஒன்னு சேர்த்தா என்ன வரும்னு பாப்போம் என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு பாகத்தையும் தன் நோட்டு புத்தகத்தில் வைத்து ஒன்று சேர்த்தான். அடுத்த நாள் காலையில் அனன்யா விரைவாகவே எழுந்து கொண்டாள். விஷால் கொடுத்த 2 நாள் கெடுவில் இன்று முதல் நாள் என்பதால் அடுத்து என்ன செய்ய வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய அறைக்குள் உற்சாகமாக வந்த மித்ரன், அம்மா நான் உங்களுக்கு ஒன்னு காட்டணும் என்று சொல்லிக்கொண்டே மகிழ்ச்சியாக ஓடி வந்தான். பிறகு தன் கையிலிருந்த நோட்டு புத்தகத்தை மெதுவாக விரித்த மித்ரன், இங்க பாருங்க நான் என்ன பண்ணிருக்கேன்னு, நான் இதுல அழகா கண்ணு மூக்கு வாயின்னு ஒன்னு சேர்த்தேனா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே வேகமாக அந்த நோட்டு புத்தகத்தை மூடிய அனன்யா, இங்க பாரு மித்ரன், அம்மாவுக்கு இப்போ நீ சொல்ற எதையோ கேட்கறதுக்கு டைம் இல்ல. இன்னைக்கு சீக்கிரமாவே ஆபீஸ் போகணும். நீயும் சீக்கிரமா ஸ்கூலுக்கு ரெடி ஆகு. நான் உன்னை டிராப் பண்ணிட்டு கிளம்பணும் என்று சொன்னாள். தான் ஆசையாக காட்ட வந்ததை அனன்யா பார்க்காமல் மூடியதை நினைத்து முகம் வாடிப்போன மித்ரன், 1 மினிட் மா என்று பாவமாக கேட்க அனன்யா அவன் முகத்தை கூட கவனிக்காமல், சொல்றல மித்ரன், அம்மாவுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு என்று சத்தம் போட்டாள். அவள் கோபத்துடன் பேசியதில் மித்ரனின் முகம் தொங்கி போனது. தன் வேலையில் இருக்கும் டென்ஷனை குழந்தையிடம் காட்டிவிட்டோம் என்று உணர்ந்த அனன்யா அவன் அருகில் வந்து மண்டியிட்டு, சாரி செல்லம், அம்மாவுக்கு இன்னைக்கு ரொம்ப அவசரமான ஒரு வேலை இருக்கு, அதான் கோவமா பேசிட்டேன். நீ ரெடி ஆயிட்டு வந்து காட்டு, அம்மா பாக்குறேன் என்று கூறினாள். அனன்யா பார்ப்பதாக வாக்குறுதி கொடுத்ததும் மகிழ்ச்சியான மித்ரன், இதோ 2 மினிட்ஸ்ல ரெடி ஆயிட்டு வந்துடுறேம்மா என்று துள்ளி குதித்து தன் அறைக்குள் ஓடினான். மித்ரன் சொன்னது போலவே குளித்துவிட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுவிட்டு அனன்யாவிடம் ஓடி வந்து, இப்ப என்னோட பசில் பாப்பீங்க தானே என்று மித்ரன் ஆசையாக கேட்டதும், கண்டிப்பா பாப்பேன், ஆனா மித்துக்குட்டி இப்போ சமத்தா சாப்பிடணும் என்றாள் அனன்யா. மீண்டும் ஏமாற்றத்துடன் மித்ரன் முகத்தை சுருக்கி, நீங்க என்ன சீட் பண்றீங்க? நான் ஒன்னும் சீட் பண்ணல, சாப்பிட்டு முடிச்சாதானே ஃபுல்லா ரெடியான மாதிரி என்று சொல்லிவிட்டு அனன்யா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கொண்டே மித்ரனுக்கும் ஊட்டிவிட ஆரம்பித்தாள். அனன்யாவும் மித்ரனும் காரின் அருகே சித்தார்த் வருவதற்காக காத்திருந்த வேளையில் மித்ரன், அம்மா நீங்க இன்னும் என்னோட கிரியேட்டிவிட்டிய பார்க்கவே இல்ல, நானும் எவ்வளவு தடவை காட்ட ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்று சினுங்களுடன் கூறினான். சாரி மித்து, அம்மா ஏதோ டென்ஷன்ல மறந்தே போயிட்டேன். சரி, அப்படி என்னதான் செஞ்சிருக்கேன்னு நானும் பாக்குறேன், காட்டு என்று சொல்ல மித்ரன் வேகமாக தன் பையிலிருந்த நோட்டு புத்தகத்தை திறக்கவும் அனன்யாவிற்கு போன் வரவும் சரியாக இருந்தது. போனை அனன்யா அட்டன் செய்ததும் மறுமுனையிலிருந்த அவளின் அசிஸ்டன்ட், மேடம், சரியா 9 மணிக்கு ரத்னம் சார் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவரோட ஆபீஸ்க்கு வந்துடுங்க என்று கூறினாள். அனன்யா போனை வைத்துவிட்டு மித்ரன் பக்கம் திரும்பும் பொழுது பலத்த காற்று வீசியதில் அவனுடைய நோட்டு புத்தகத்தில் அடுக்கியிருந்த புகைப்படம் காற்றில் பறக்க ஆரம்பித்தது. இதனால் அனன்யாவால் அதை பார்க்க முடியவில்லை. அந்த நோட்டில் எஞ்சியிருந்தது ஒரு கண் மட்டும்தான். அந்த நேரம் சரியாக சித்தார்த் அங்கு வந்து சேர்ந்தான். பறந்து விழுந்த துண்டுகளை பார்த்தவன், என்ன மித்ரன் இதெல்லாம்? விளையாடுறதுக்கு டாய்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி நான் நேத்து கிழிச்சு போட்ட குப்பையை சேர்த்து வச்சிருக்க, தேவையில்லாததை எடுத்து விளையாடக்கூடாது என்று கண்டிக்கும் விதமாக கூறினான். குழந்தையின் சோகத்தை புரிந்து கொண்ட சித்தார்த், சாரி மித்ரன், குப்பையில கிடந்த பொருளை வச்சு விளையாடுறியேன்னு தான் சத்தம் போட்டேன். இன்னைக்கு ராத்திரி வரும்போது உனக்கு புது டாய் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லவும் குஷியானான் மித்ரன். சிறிது நேரத்தில் சித்தார்த்தின் கார் ஸ்கூலை அடைந்ததும் மித்ரன் சிரித்தபடியே உள்ளே சென்றான். அனன்யா சித்தார்த்திடம் thanks என்றாள். அவள் எதற்காக நன்றி சொல்கிறாள் என்று தெரியாமல் குழப்பமான முகபாவத்துடன் அவளை பார்க்க, மித்ரனை ரொம்ப பாசமா கவனிச்சுக்கிறதுக்கு ரொம்ப thanks. உங்களோட இருக்கும்போதுதான் மித்ரன் அப்பா இல்லைன்ற ஒரு ஏக்கம் இல்லாம இருக்கான் என மனமுருகி கூறினாள். அந்த நேரம் சரியாக சித்தார்த்தின் போன் அடித்தது. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு போனை அட்டன் செய்தான் சித்தார்த். மறுமுனையில் கரகரப்பான ஒரு குரல் கேட்டது. என்ன மிஸ்டர் சித்தார்த், வந்த லெட்டரையோ போட்டோவையும் கிழிச்சு போட்டுட்டா பல வருஷமா புதஞ்சு கிடக்கிற உண்மை யாருக்கும் தெரியாமலே போயிடும்னு நினைச்சிட்டு இருக்கியா? மறுமுனையில் வந்த குரலை கேட்டு தடுமாறிய சித்தார்த் வேகமாக காரை விட்டு வெளியே வந்து, ஹலோ, யார் பேசுறது? உனக்கு என்ன வேணும்? யார் நீ? எதுக்காக என்ன ஃபாலோ பண்ற என்று கோபத்துடன் கேட்டான். <laughs> அதுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டா என்ன சுவாரஸ்யம் இருக்கு மிஸ்டர் சித்தார்த்? முதல்ல உன்னோட இருந்த பொண்ண யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் என்று கூறினான். அவன் சொன்னதை கேட்டு கோபமான சித்தார்த், எனக்கு யாரையும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல. இப்படி என்ன பிளாக்மெயில் பண்ணா அதுக்கு அடங்கிடுவேன்னு நினைக்கிறியா என்று சீறினான் சித்தார்த். இப்போ உனக்கு என்னதான் வேணும் என்று சித்தார்த் பல்லை கடித்துக் கொண்டு கேட்க, நீ அந்த பொண்ணு கூட இருந்தா அதே ஹோட்டல் ரூம் நம்பர் 21க்கு வந்தா எல்லாமே புரியும் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். சில நொடிகளில் சித்தார்த் ஹோட்டல் பார்க்கிங்க்கு வந்தடைந்தான். சித்தார்த் அவள் பக்கம் திரும்பி, எனக்குள்ள ஒரு 5 நிமிஷம் வேலை இருக்கு, முடிஞ்சதும் நாம கிளம்பிடலாம் என்று சொன்னான். இல்லனா என அனன்யா ஏதோ சொல்ல வர எதையும் கேட்கும் மனநிலையில் இல்லாத சித்தார்த் வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். ஓட்டலுக்குள் நுழைந்த சித்தார்த் போனில் சொன்னது போல 12ஆம் நம்பர் அறையை தட்ட அதிலிருந்து வெளியே வந்த ஒரு பெண்ணை பார்த்து திகைத்து நின்றான் சித்தார்த். மறுமுனையில் சித்தார்த்திற்காக காத்திருந்தாள் அனன்யா. அந்த நேரம்தான் எங்கே இருக்கிறோம் என்று பார்க்க வெளியே இறங்க, ஐயோ, 6 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையை திருப்பி போட்ட அதே ஹோட்டல் என்று அவள் பழசையெல்லாம் நினைத்து பார்க்க ஒரு போன் கால் வந்தது. மேடம், எங்க இருக்கீங்க? ரத்னம் சார் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே பெரிய விஷயம். அவர் ரொம்ப நேரம் யாருக்காகவும் வெயிட் பண்ண மாட்டாரு என்று கூறினாள். சித்தார்த் திரும்பி வர எவ்வளவு நேரமாகும் என்று தெரியாததால் அவனுக்கு போன் செய்து பார்த்தாள் அனன்யா. ஆனால் மறுமுனையில் சித்தார்த் போனை எடுக்காததால் ஒரு ஆட்டோவை பிடித்து டைரக்டர் ரத்தினத்தின் ஆபீஸிற்கு புறப்பட்டு சென்றாள். சித்தார்த் சிலை போல நிற்பதை பார்த்த அந்த பெண், ஹலோ மிஸ்டர், உங்களுக்கு யார் வேணும் என்று கேட்டாள். சித்தார்த் அவளிடம் பதில் சொல்ல முடியாமல் அதிர்ச்சியில் நின்றிருந்ததை பார்த்த அந்த பெண் தன் அருகில் இருந்த கணவனை அழைத்து, என்னங்க இவர் யாருன்னு தெரியல, கதவை தட்டிட்டு எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாரு என்று கூறினாள். உள்ளிருந்து வந்த அந்த பெண்ணின் கணவன், யார் சார், நாங்களே இப்பதான் ஹனிமூனுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கோம், நீங்க ஏதாவது தப்பான ரூமுக்கு வந்துட்டீங்களா என்று கேட்டான். அந்த பெண்ணின் கணவனின் குரல் கேட்டு சுயநினைவுக்கு திரும்பினான் சித்தார்த். சாரி, தப்பான ரூமுக்கு வந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். அதே நேரம் அனன்யாவின் நினைவு வர வேகமாக தன் காரை நோக்கி ஓடினான். சித்தார்த் வந்து பார்த்தபோது அனன்யா கிளம்பி இருந்தாள். உடனே சித்தார்த் அவளுடைய நம்பருக்கு போன் செய்ய மறுமுனையில் அனன்யா அழைப்பை ஏற்கவில்லை. அப்போது அவளிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. நான் கிளம்பிட்டேங்க, சாரி, ஒரு சின்ன வேலை தான், நைட் மீட் பண்ணலாம் என்று மெசேஜ் செய்திருந்தாள். சில நொடிகள் எதையோ யோசித்த சித்தார்த் தன் பிஏவிற்கு போன் செய்து, என்னோட நம்பருக்கு இப்போ ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு, அது யார் செஞ்சது, அவன் எங்க இருக்கான்னு உடனே கண்டுபிடிச்சு சொல்லு என்று கூறினான். ஷோர் சார், இப்பவே யாரு என்னன்னு பார்த்து சொல்றேன் என்று பிஏ சொன்னதும் சித்தார்த் ஆபீஸிற்கு கிளம்பினான். மறுபுறம் ரத்தினம் ஆபீஸிற்கு வந்த அனன்யா அவருக்காக காத்திருந்தாள். ஒரு மணி நேர காத்திருப்புக்கு பிறகு ரத்னத்தின் அசிஸ்டன்ட் அனன்யாவை அழைத்தார். புன்னகையுடன் உள்ளே வந்த அனன்யா, குட் மார்னிங் சார், நான் உங்களோட பெரிய ஃபேன், உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று சொன்னாள். நானும் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் மேடம். நீங்க சத்யாவை வச்சு பண்ண ரீல்ஸ் ட்ரெண்டிங்ல நம்பர் 1 இல்லையா? நானும் அதை பார்த்தேன், லைவா நல்லா இருந்துச்சு என்று பதிலுக்கு அனன்யாவை பாராட்டினார் ரத்தினம். அதன் பிறகு அனன்யா தயங்கியபடி, ரத்னம் சார், நீங்க இப்ப எடுக்கிற புது சீரீஸ்க்கு லீட் ரோலுக்கு ஆர்டிஸ்ட் தேடிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆக்டர் சத்யா ரொம்ப திறமையான ஆளு, டான்ஸ் ஃபைட்டர்னு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவாரு. அந்த ரோலுக்கு சத்யா சரியா இருப்பார்னு நினைக்கிறேன் என்று சொல்ல ரத்னம் சிரித்துக்கொண்டே, நல்லா திறமையான ஆக்டர் தான், ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில ஃபேமஸான ஒரு ஆக்டர் மூலமா தான் என்னோட சீரீஸ்க்கு ரீச் கிடைக்கும். இதுல நான் மட்டும் சம்பந்தப்படல, பல பேரோட வாழ்க்கை அடங்கி இருக்கு, அதுல ரிஸ்க் எடுக்க முடியாது. ஆனா நீங்க சொன்னதுக்காக ஒரு வாட்டி யோசிக்கிறேன் என்று கூறினார். ஓகே சார், நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, thanks என்று சொல்லிவிட்டு வெளியேறினாள். இதை பற்றியே கவலையிலேயே வீட்டிற்கு திரும்பிய அனன்யா அடுத்து என்ன செய்யலாம், வேறு ஏதேனும் பெரிய டைரக்டரை அணுகலாமா என்று யோசித்துக் கொண்டே அவளையும் மீறி தூங்கி போனாள்.
தன் வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பிய சித்தார்த் அனன்யாவை பார்த்து இன்று தனியாக விட்டு சென்றதற்கு மன்னிப்பு கேட்கலாம் என்று அவன் அறைக்கு செல்ல, அனன்யா தூக்கத்தில், இல்ல சத்யா, நான் நிச்சயம் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிய காட்டுவேன். அந்த முட்டாள் பசங்க கையில உன்னை விட்டுட மாட்டேன் என்று முணங்கினாள். அனன்யாவின் முனங்களை கேட்ட சித்தார்த் அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே கடந்து சென்றான்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே Pocket FM Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.